சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வரலாற்று சிறப்புமிக்க அருள்மிகு பாலசுப்ரமணியம் ஆலயத்தில் குருவருளாலும் திருவருளாலும் நமது அம்மையப்பன் அடியார்கள் திருப்பணி அறக்கட்டளை சார்பாக உழவாரப் பணி செய்வதற்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த உழவாரப் பணியில் நமது திருக்கூட்டத்தை சார்ந்த 50க்கும் மேற்பட்ட அடியார்கள் கலந்துக்கிட்டாங்க. இதில் நிறைய குழந்தைங்களும் வந்திருந்தாங்க, வயசான பெரியவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து இதை சிறப்பாக இறுதி வரைக்கும் இருந்து அவங்க என்ன அவங்களால செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு கோவிலை வளாகத்தை சுத்தம் பண்ணி கொடுக்குற பணியை வந்து நமக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. கலந்துக்கிட்ட அனைத்து அடியார்களுக்கும் நமது திருக்கூட்டத்தை சார்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதில் இந்த கந்த சஷ்டி வழிபாடை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் திருப்பணி மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் நமது உழவாரப் பணி சிறப்பாக நடைபெற காலை மதியம் அன்னம்பாளிப்பு ஏற்பாடு செய்த அடியார்களுக்கும் இடையிடையில் அடியார்கள் சோர்வாகாமல் இருக்கிறதுக்கு தேநீர் ஏற்பாடு செய்த அடியார்களும் இங்கே நாங்கள் தனியாக பேர் குறிப்பிடலை, ஆனால் நமக்கு நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இந்த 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 அன்னம்பாளிப்புலாம் கொண்டு வந்து எடுத்துகிட்டு வந்து இறக்கி எல்லாருக்கும் பரிமாறி இதுக்கு வந்து மறைமுகமாக நிறைய பேர் வந்து நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் நம்மளுடைய அம்மையப்பன் திருப்பணி அறக்கட்டளை சார்பாக மனமே மொழிகளால் வணங்கி எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
இந்த ஆலயத்துடைய ஒரு சில சிறப்புகள் பார்க்கலாம். வடமேற்கு மூலையில் தனி சந்நிதியில் முருகப்பெருமான் ஒன்றிய வேல் வந்து இப்போவும் தரிசிக்க முடியும். இது எவ்வளவு ஆழத்தில் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி மற்ற இடத்துல இல்லாத மாதிரி இப்போ வள்ளி தெய்வானை தனித்தனியாக தரிசிப்போம். இங்கே வந்து கஜவள்ளியாக ஒரே அம்மனாக இங்கே இருக்காங்க. இது ஒரு சிறப்பு. இந்த கோவிலில் உள்ள அதாவது வடகிழக்கு மூலையில் முருகப்பெருமான் தரிசிக்கும் வண்ணமாக கடம்பநாதர் உள்ளே எழுந்தருளியிருக்காரு. உள்ளே இருக்கக்கூடிய இறைவன் சிவபெருமான் கடம்பநாதர். அதே போல் வடமேற்கு மூலையில் தனி சந்நிதியில் முருகப்பெருமான் ஒன்றிய வேல் சிலை வடிவத்திலையும் நம்ம வந்து தரிசிக்கலாம். கிழக்கு நோக்கி 5 நிலைகளுடைய ராஜகோபுரம் வெளிப்பிரகாரத்தில் இருக்குது.
அதே போல் வடமேற்கு மூலையில் தனி சந்நிதியில் முருகப்பெருமான் ஊன்றிய வேல் வந்து சிலை வடிவத்தில் தரிசிக்கலாம். ராஜகோபுரம், 5 நிலைகளுடைய ராஜகோபுரம் ரொம்ப சிறப்பாக இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. அதை தாண்டி அதாவது பலிபீடம், கொடிமரம், அதை தாண்டி இந்திரன் தந்த ஐராவதம், அதாவது யானை தான் இங்கே வந்து வாகனமாக இருக்கும். மற்ற எல்லா கோவில்லையுமே பார்த்திங்கன்னா மயில் வாகனமாக இருக்கும். இங்கே வந்து யானை வாகனமாக இருக்கும். காரணம் என்னென்னா, இந்திரன் தந்த ஐராவதம் வந்து இங்கே இது முருகர் வந்து ஏற்றுக்கொண்டதை உறுதிப்படுத்த வண்ணமாகவும் சொல்கிறாங்க. இந்த உத்திரமேரூர் சுற்றி அமைஞ்சிருக்கக்கூடிய கடம்பவனம், மாகரல், மலையாங்குளம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வரலாறு தொடர்பு படுத்தி சொல்லுது. அந்த காலத்தில் கடம்பவனத்தில் காஷ்யப முனிவர் தவம் இருக்கிறப்போ, தவம் இருந்து வழிபாடு செய்கிறப்போ மகரன், அதுக்கப்புறம் மலையன், இவங்க ரெண்டு பேருமே இரண்டு அசுரர்களும் வழிபாட்டுக்கு இடையூறு கொடுத்தப்போ அவர் வழிபட்டு முருகர் தான் வந்து இவங்களை வதம் செஞ்சு அந்த அந்த இடம்தான் வந்து இன்றைக்கி மாகரலாகவும் மலையாங்குளமாகவும் இருக்குது. அதே மாதிரி இளையனார் வேலூர் அந்த கோவிலும் வந்து இந்த கோவிலுடைய தொடர்புடையது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருமே வந்து வரலாறு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை நம்ம
பற்றியே மாத்திரு புகழ் பாடி பக்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மாத்திரு புகழ் பாடி புத்தகா ஞான சத்நிதி பாதா வெற்றிவேலாயுத பெருமாளே வெற்றிவேல் ஆயுத பெருமாளே பெருமாளே. அகரமுமாகி அதிபனுமாகி அதிமுகமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முனோடி வரவேணும் வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர்காமம் உடையோனே. செககன சேகு தகு திமி தோதி திமியன ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே.
அகரமும் ஆகி என்று சொன்னால், அகரம் என்று சொன்னால் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவ பெருந்தகை அழகாக எழுதி அற்புதத்தை செய்திருக்கிறார். அப்போ எழுத்துக்கள் எல்லாம் அகரம் முதலில் நிற்பது போல எப்பொருளுக்கும் முதன்மையாக இருப்பவன் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிபனும் ஆகி எல்லாவற்றிலும் தலைவனாகி, அதிகமும் ஆகி எல்லோருக்கும் மேம்பட்டவனாக ஆகி, அகமாகி யாவர்க்கும் உள்ள யான் என்ற பொருளாகி, அயனெனவாகி, அயன்னா பிரம்மன், பிரம்மன் என்னும் படைப்பவனாகி. ஏன்னா படைக்கிற தொழிலை முருகப்பெருமான் செஞ்சார். அவர் எப்ப செஞ்சார் சொல்லுங்க?
பிரம்மனை சிறைப்படுத்தின
சிறைப்பிடித்து இவருடைய வேலை தடைப்பட்டு போச்சு. அப்போ என்னடா பண்றதுன்னு தேவர்கள்லாம் வந்து முருகப்பெருமானை கேட்குறாங்களாம், முருகா இது போல பிரம்மனுக்கு தண்டனை கொடுத்து சிறையில் அடைச்சிட்டீங்க, இப்போ அவர் வேலையை யார் செய்யறது அப்படின்னு கேட்ட உடனே அந்த வேலையை யாம் செய்வோம்னு இவரே படைக்க தொழில் செஞ்சாராம். இவர் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு இறப்பே கிடையாதாம். அப்போ இந்த கான்செப்ட் பாருங்க, பிரம்மா எழுதினாருன்னா முடிவு உண்டு. இவர் படைத்த உயிர்களுக்கு அப்போ அவர் பண்ண வேலைக்கு அப்போ இருந்த உயிர்களுக்கு அதுக்கு எப்பவுமே அழிவே கிடையாது.
அழிவே கிடையாது.
அப்படி அயனெனவாகி பிரம்மன் என்னும் படைப்பவனாகி அரியவனாகி, அரினா பெருமாள்,
நாராயணமூர்த்தி பெருமான்னா எல்லாரையும் பொதுவாக வந்துருக்கு.
பெருமாள்.
ஆமா, அரியனவாகி திருமால் என்னும் காப்பவனாகி, அரணெனவாகி சிவன் என்னும் அழிப்பவனாகி, அவர் மேலாய் அம்மூவருக்கும் மேலான பொருளாகி.
இப்போதைக்கு
அதுதான் இப்போ சிவன் வேறு முருகன் வேறு இல்லை என்பது நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணும்.
ஒரு வேறு.
அதாவது இகரமும் ஆகி இங்குள்ள பொருட்கள் யாவும் ஆகி, எல்லா விஷயத்திலையும் எல்லா இடத்திலையும் எல்லா அணுக்களிலும் இறைவன் இருக்கிறான். இப்போ இங்கேயும் இறைவன் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எவைகளும் ஆகி எங்கெங்கும் உள்ள பொருட்களாகி இனிமையுமாகி இனிமை தரும் பொருளாகி வருவோனே, அப்படிப்பட்ட முருகப்பெருமானே. இருநில மீதில் இந்த பெரிய பூமியில் அகாண்டமாக இருக்கிற இந்த அற்புதமான பூமியில் இந்த எளியனும் வாழ, இந்த எளியனும் வாழ, இந்த அடியனும் வாழ எனது முன் ஓடி வர வேண்டும், எனது முன்னே வந்து நின்று என்னை காக்க வேண்டும் முருகப்பெருமானே. அப்படிப்பட்ட முருகப்பெருமானே மகபதியாகி யாகங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கணும். மகபதினா மகம்னா யாகம், அந்த யாகத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கிற எம்பெருமானே. மருவும் லாரி விளங்கும் இந்திரன், அப்படிப்பட்ட மகிழ்களி கூறும் மகிழ்ச்சியும் களிப்பும் அடையச் செய்யும் வடிவோனே, அழகிய வடிவம் கொண்டவனே. வனமுறை வேடன், காட்டில் வசித்த வேடன், அருளிய பூஜை மகிழ் செய்த பூஜையின் மகிழுடன் ஏற்ற முருகப்பெருமானே. கதிர்காமம் உடையோனே. கதிர்காமம்னா அதாவது கதிர்காமம் என்று சொன்னால் நம்முடைய உடலிலே இருக்கிற உயிரின் அணுக்களாக இருக்கிற எம்பெருமான்றார். அப்போ முருகனுக்கு உகந்த தெய்வம் வேறு எதுவும் கிடையாது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் கிடையாது, சுப்பிரமணிய மிஞ்சிய தெய்வமும் கிடையாதுன்னு சொல்லுவோம். அப்போ சககன சகு தகு திமி தோதி திமியன ஆடும் மயிலேன்னு, அந்த ஜதிகளில் ஆடும் எம்பெருமானேன்றார். ஜதிகள்னா நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ சாரி காமா பதினஞ்சு 7 சுரம் சொல்கிறோம். அந்த 7 சுரங்களிலுமே அழகுபடுத்தி ஆடக்கூடிய ஒரு அற்புதத்தை கூடியவர் முருகப்பெருமான்றார். திருமலிவான, திருமலினா லட்சுமிகரம் நிறைந்த ஒரு அற்புதமான நிகழ்வுன்னு பேர். பழமுதிர்ச்சோலை, அப்படிப்பட்ட பழமுதிர்ச்சோலையில் மலையின் மீது இருக்கின்ற மேவு பெருமாளே, வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்றது இதனுடைய பொருள். அதனால இறைவனை நாம் ஒரு முகமாக வணங்குவதை விட ஒரு மனதாக வணங்கணுன்றது ஒரு முக்கியமான கருத்து இருக்குது. ஒரு முகம் என்பது வேறு, மனம் என்பது வேறு, எண்ணம் என்பது வேறு, எண்ணத்தில் ஆடுகிற எழுத்துக்கள் வேறு, வாழ்க்கையின் நடைமுறை வேறு. இதுக்கெல்லாம் தனித்தனியாக சொல்லணும்னா சிறந்த முறையில் 1 மணி நேரம் ஆகுங்க. அந்த நிகழ்ச்சி நடத்திக்கலாம். நீங்கள் அதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது நம்ம பயன்படுத்தி. நன்றி, வணக்கம்.